மக்களவையில் சிதம்பரம் எம்பியாக திருமாவளவன் பதவியேற்றதை தொடர்ந்து அவருடன் நமது செய்தியாளர் வசந்தி நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
News seven Tamil நேயர்களுக்கு வணக்கம். விசிகா தலைவரும் சிதம்பரம் தொகுதி எம்பியுமான திரு திருமாவளவன் நம்மிடம் இருக்கிறார். எம்பியாக பதவியேற்று முதல் முறையாக நியூஸ் செவன் தமிழுக்கு அவர் பேட்டி அளித்திருக்கிறார். அவரிடம் பேச வணக்கம் சார், வாழ்த்துக்கள். முதல்ல மீண்டும் மீண்டும் நீங்கள் எம்பியாக பதவியேற்றிருக்கிறீர்கள். முதல்ல நீங்கள் எம்பியாக பதவியேற்ற இந்த கடந்த காலங்களும் இப்போது எம்பியாக பதவியேற்ற இந்த காலத்திலையும் என்ன மாதிரியான வித்தியாசத்தை பார்க்குறீங்க?
ரெண்டாயிரத்தி ஒம்போதில் முதல் முதலாக நான் பதவியேற்ற போது மிகுந்த உணர்ச்சி வயப்பட்டவனாக இருந்தேன். புரட்சியாளர் அம்பேத்கர் போன்ற தலைவர்கள் அமர்ந்த அவையில் அமர்கிற வாய்ப்பு கிடைத்தது என்பதை எண்ணி நான் மகிழ்ச்சி அடைந்தேன். உணர்ச்சி பூர்வமாக இருந்தது. அப்போது அடுத்தடுத்து பதவியேற்கக்கூடிய வாய்ப்பு மூன்றாவது முறையாக இன்று கிடைத்திருக்கிறது. முதலில் இருந்ததை போன்ற உணர்ச்சி வயப்பட்டவனாக இல்லை என்றாலும் கூட மக்கள் வைத்து நம்பிக்கை, நம் மீது வைத்த நம்பிக்கை, அதன் அடிப்படையிலே அளித்திருக்கிற இந்த வெற்றி, அந்த நன்றி பெருக்கோடு, அந்த உணர்ச்சி பெருக்கோடு இந்த முறை நான் பதவியேற்றுக்கொண்டேன்.
ஓகே, இப்போ திருமாவளவனாக உங்களுடைய அனுபவத்தை நீங்கள் சொன்னீங்க. இப்போது ஒரு கட்சி தலைவராக, அதுவும் இந்திய கூட்டணியோட ஒரு தலைவராக நீங்கள் அங்கே சென்றிருக்கீங்க. கடந்த பத்து ஆண்டுகளாக அறுதி பெரும்பான்மையுடன் பாஜக ஆட்சியில் இருந்து அந்த விஷயத்தை இருந்தாங்க. தற்போது கூட்டணி ஆட்சி மூலமாக ஆட்சியை தக்க வைத்திருக்கிறார்கள். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நேற்று பிரதமர் மோடி அவர்கள் பதவியேற்றார். அவருடைய முகத்தில் மகிழ்ச்சி என்பதே இல்லை, மிகுந்த இறுக்கமாக இருந்தார். பாஜக தரப்பிலே கூட பெரிய ஆரவாரம் இல்லை. கடந்த முறையெல்லாம் அவர்கள் அவ்வளவு ஆரவாரம் செய்தார்கள், ஜெய் ஸ்ரீராம் முழக்கமிட்டார்கள். அதுபோன்ற ஒரு உணர்ச்சி பெருக்கோடு கூடிய ஆரவாரம் அவரிடத்தில் இந்த முறை தென்படவில்லை. இந்த முறை அவர்கள் பெற்றிருக்கிற வெற்றி என்பது தோல்வியாலான ஒரு வெற்றி தான், அது முழுமையான வெற்றி அல்ல. பெரிய பாடத்தை மக்கள் போட்டிருக்கிறார்கள். பத்தாண்டுகளில் அவர்கள் போட்ட ஆட்டம், அதிலும் கடந்த ஐந்தாண்டுகளில் அவர்கள் நடத்திய கூத்து, யாரை மையப்படுத்தி அவர்கள் அரசியல் செய்தார்களோ அந்த இந்து பெரும்பான்மை சமூகமே அவர்களை புறக்கணித்து விட்டது என்பதுதான் உண்மை. அவர்கள் எதிர்பார்த்த அளவுக்கான அறுதி பெரும்பான்மை கிடைக்கவில்லை. கூட்டணி கட்சிகளின் தயவோடு தான் ஐந்தாண்டு காலத்திற்கு ஆட்சி நடத்த முடியும் என்கிற ஒரு நெருக்கடி நிலை.
ராமர் கோவில் கை கொடுக்கும் என்று அவர்கள் நம்பினார்கள். பல ஆயிரம் கோடிகளை அதிலே கொட்டினார்கள். பிரம்மாண்டமான விழாவை நடத்தினார்கள். அவரே அங்கு தவம் இருந்தார். குழந்தை ராமரின் காலடியில் சாஷ்டாங்கமாக வீழ்ந்தார். இவையெல்லாம் இந்த தேர்தலில் கை கொடுக்கும் என்று நம்பினார். ஆனால் அயோத்தி இருக்கிற ஃபைசாபாத் தொகுதியிலேயே பிஜேபி தோற்றுப்போனது. இது அவர்கள் எதிர்பாராத ஒரு பெரிய அடி. அவர்கள் இருமாப்பின் மீது விழுந்த இடி. மோடி, அமித்ஷா ஆகியோருக்கு மிகப்பெரிய ஒரு பாடம் அது. வட இந்திய மாநிலங்களில் மட்டுமே அறுதி பெரும்பான்மை பெற்றுவிட முடியும் என்று மோடியும் அமித்ஷாவும் கணக்கு போட்டார்கள். அந்த வெற்றியை இந்து பெரும்பான்மை சமூகத்தை சார்ந்த மக்களே வழங்கவில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஆகவே இந்த தேர்தலில் மக்கள் அளித்த தீர்ப்பு என்பது ஜனநாயகத்தையும் அரசமைப்பு சட்டத்தையும் பாதுகாப்போம் என்று உறுதியளிக்கக்கூடிய, மக்களே உறுதியளிக்கக்கூடிய ஒரு தீர்ப்பாக அமைந்திருக்கிறது.
ஓகே, இப்போது எதிர்க்கட்சிகளோட எண்ணிக்கை பலம் அதிக அதிகமாக இருக்கிறது. இப்போ இந்த முறை என்ன மாதிரியான அதிரடி மாற்றங்கள் ஏற்படும் நாடாளுமன்றத்தில்னு எல்லாருமே ஒரு ஆர்வத்தோடு இருக்காங்க. என்ன மாதிரி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா நீங்கள் பார்க்குறீங்க?
இந்த முறை வலுவாக நாங்கள் குரல் கொடுப்போம். கடந்த முறை ஐம்பத்தி இரண்டு இடங்களில்தான் காங்கிரஸ் வெற்றி பெற்றது. காங்கிரஸ் எதிர்க்கட்சி தலைவர் என்கிற அந்தஸ்தை பெறுவதற்குரிய இடங்களையே பெறவில்லை. ஐம்பத்தைந்து இடங்களுக்கு மேல் வெற்றி பெற்றால்தான் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட எதிர்க்கட்சி தலைவர் என்ற தகுதியை பெற முடியும். அதுவே கடந்த முறை இல்லை. எல்லா எதிர்க்கட்சிகளையும் ஒன்று சேர்த்தால் கூட ஒரு பெரிய வலிமையுள்ள எதிர்க்கட்சியாக இருக்க முடியவில்லை. ஆனாலும் கூட காங்கிரஸ் உள்ளிட்ட அனைத்து எதிர்க்கட்சிகளும் ஒருங்கிணைந்து ஐந்து ஆண்டுகள் திறம்பட போராடினோம் போராடினோம் என்று தான் சொல்ல வேண்டும். இப்போது அது இரண்டு இரண்டு மடங்காக வலிமை பெற்றிருக்கிறது. காங்கிரஸே இப்போது தொண்ணூத்தொன்பது இடங்களில் தனித்து வெற்றி பெற்றிருக்கிறது. கூட்டணி கட்சிகள் அனைத்தும் சேர்ந்து இப்போ திமுக தலைமையிலான கூட்டணி நாற்பதுக்கு நாற்பது, போன முறை ஒரு தொகுதி இழந்தோம். இந்த முறை அதுவும் திமுக கூட்டணிக்கு கிடைத்திருக்கிறது. மம்தா பானர்ஜி கூட்டணியின் அந்த மம்தா பானர்ஜி கட்சியின் எண்ணிக்கையும் பெருகியிருக்கிறது. அகிலேஷ் யாதவ் சமாஜ்வாதி பார்ட்டி ஒரு பெரிய சக்தியாக இன்றைக்கு உள்ளே நுழைந்திருக்கிறார்கள். எனவே இந்த முறை எதிர்க்கட்சிகள் மிக வலுவாக ஒருங்கிணைந்து குரல் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கடந்த முறை எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று எதிர்க்கட்சிகளை ஒரு பொருட்டாகவே மதிக்காமல் வெளியேற்றிவிட்டு விருப்பப்படி சட்டங்களை நிறைவேற்றினார்கள், மசோதாக்களை நிறைவேற்றினார்கள்.
அவர்கள் நினைத்ததுதான் சட்டம் என்கிற நிலை இருந்தது. இப்போது கூட்டணியில் இருக்கிற கட்சிகளின் தயவில்லாமலேயே அவர்களால் செய்ய முடியாது என்கிற நிலை. எதிர்க்கட்சிகள் ஒருபுறம் இருந்தாலும் கூட்டணியில் இருக்கிற தோழமை கட்சிகளும் அவர்களுக்கு நெருக்கடி தருவதற்கான ஒரு சூழல் அமைந்திருக்கிறது. எனவே இந்த தேர்தலில் மக்கள் அளித்த தீர்ப்பு என்பது மிகவும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்பு.
சார், வரலாற்றில் முதல் முறையாக சபாநாயகர் தேர்தல் வந்து நடக்குது. சபாநாயகர் தேர்தல் இது வந்து பெரும்பான்மை அடிப்படையில் ரெண்டாயிரம் இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டுன்றது பாஜக வச்சிருந்தாலும் அவங்களுக்கு அகெயின்ஸ்டாக இப்போ இந்திய கூட்டணி சார்பில் நீங்கள் சபாநாயகரை நிறுத்துறீங்க. இதோட நோக்கம் எதற்காக நிறுத்தப்படுகிறது?
எதிர்கட்சி சார்ந்தவர் கூட வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது.
ம் ஆனால் அதிகபட்சமாக பாஜகவிடம் இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு இருக்கிறது.
ஆளுங்கட்சி தான். பாஜகவுக்கு இரநூத்தி நாற்பது தான்.
ம் கூட்டணி
அவங்க கூட்டணி கட்சிகள் மாறி போடுறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறது.
ம்
அடுத்து இவ்வளவு கணிசமான எண்ணிக்கையை கொண்ட எதிர்கட்சி போட்டியிடாமல் விலகி நிற்க முடியாது.
ம்
போட்டியிடுவது அவசியமானது. அது ஜனநாயகத்திற்கும் தேவையான ஒன்று. அதிலும் குறிப்பாக இந்த முறை எதிர்க்கட்சிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து எட்டாவது முறையாக மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற கொடிக்குன்னில் சுரேஷ் ஒரு தலித் சமூகத்தை சார்ந்த தலைவர், அவரை தேர்வு செய்திருக்கிறார்கள் வேட்பாளராக. அவர் இந்த தேர்தலில் போட்டியிடுவதனால் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தேர்தலாக இது பார்க்கப்படுகிறது. வெற்றி பெறுவதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது என்று நான் நம்புகிறேன்.
ஓகே சார், நீங்கள் இப்போது பதவியேற்ற உடனேயே இரண்டு கோரிக்கைகளை வச்சுருக்கீங்க. ஒன்று ரயில்வே துறை அமைச்சர்கிட்ட, இன்னொன்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா கிட்ட. பதவியேற்ற உடனே கோரிக்கை வைக்கிறதுக்கு காரணம் என்ன? இதை தாண்டி வேற வேற என்ன கோரிக்கைகளை வச்சுருக்கீங்க, இதெல்லாம் எழுப்பணும் நாடாளுமன்றத்தில் அப்படின்னு?
இது நான் வந்து இப்போ தேர்தல் நேரத்திலேயே, தேர்தல் முடிஞ்ச உடனேயே ரிசல்ட்டு தெரியறதுக்கு முன்னாடியே ரயில்வே அமைச்சர் கடிதம் எழுதிட்டோம்.
ம் சரி.
அது அவங்களுக்கு போய் முழுசாக சேரலை, அதனால தான் இப்போது அதை வெளிப்படுத்தியிருக்கிறோம். இந்த மாதிரி நிறைய கோரிக்கைகள் இருக்குது. அவங்க செய்கிறாங்களோ இல்லையோ அவங்க கவனத்துக்கு கொண்டு போய் சேர்க்கிறது நம்முடைய கடமை.
ம் ம்
நீட் தொடர்பாக ஒரு கடிதத்தை மீண்டும் முதல்வருடைய பிரதமருடைய கவனத்திற்கு கொண்டு செல்லலாம் என்று எண்ணியிருக்கிறோம். நான் ஏற்கனவே பணியாற்றிய தடை அறிவியல் துறை, அதற்கு கடந்த முறை நான் ஒரு கோரிக்கை வைத்தேன் அவையில் பேசும்போது. ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒரு தடயல் அறிவியல் துறைக்கான பல்கலைக்கழகத்தை உருவாக்க வேண்டும், அந்த அறிவியலை மேம்படுத்த வேண்டும். புலன் விசாரணைக்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு துறை அது.
ம்
காவல்துறையினருக்கு பெரிய அளவில் தடயங்கள் தொடர்பான புலனாய்வு செய்வதற்கு உதவக்கூடிய ஒரு துறை. ஆகவே அந்த அறிவியல், ஃபொரன்சிக் சயின்ஸ், தடய அறிவியல், தொடர்பாக தமிழ்நாட்டில் ஒரு பல்கலைக்கழகத்தை தொடங்க வேண்டும் என்ற கோரிக்கையை நான் முன்வைக்கலாம் என்று இருக்கிறேன். தொகுதி சார்ந்த கோரிக்கைகளையும் பட்டியலிட்டு ஒவ்வொன்றாக வாய்ப்பு கிடைக்கிற போது அவையில் பேசுவோம். வாய்ப்பு இல்லாத நிலையிலே அமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு செல்வோம்.
இப்போ இந்த கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்திய கூட்டணி தலைவர்கள் நீங்கள் எல்லாருமே சேர்ந்து என்ன முடிவு எடுத்திருக்கீங்க? குறிப்பாக வியூகங்கள் நிறையா அமைக்கிறீங்க, ஏன்னா உங்களோட ஸ்ட்ராட்டஜி டிஃப் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, கடைசி நேரத்தில் தான் எல்லா விஷயங்களும் தெரியுது அப்படின்னு வெளியே இருந்து பார்க்குறாங்க. அப்போ நீங்கள் குறிப்பாக இந்த கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான கோரிக்கை, இந்த மாதிரியான விஷயத்தை மேலே எழுப்பணும், நீட் குறித்தான இந்த மாதிரி நிறைய விஷயங்களை எழுப்பணும்னு கோரிக்கை வச்சிருக்கீங்களா? என்ன மாதிரியான திட்டங்களை வைத்திருக்கீங்க? இதெல்லாம் இதை குறித்தெல்லாம் எழுப்ப வேண்டும் அப்படின்னு.
இல்லை, அவ்வப்போது கூடி பேசி தான் முடிவு செய்வோம்.
ம்
முன்கூட்டி நம்ம அதை வந்து சொல்ல முடியாது. இப்போ இன்றைக்கி கூட எட்டு மணிக்கு மல்லிகார்ஜுன் கார்கே அவர்களின் இல்லத்தில் ஒரு கலந்தாய்வு கூட்டம் இருக்கிறது. ஃப்ளோர் லீடர்ஸ் மீட், ச மக்களவை மற்றும் மாநிலங்களவை அவைத்தலைவர்கள் கூட்டம், அந்தந்த கட்சி தலைவர்கள் கூட்டம் நடைபெற உள்ளது. நாள்தோறும் கடந்த ஐந்தாண்டுகளில் காலையில் அவைக்கு செல்வதற்கு முன்பு ஒரு கலந்தாய்வு கூட்டம் நடக்கும். அப்போல்லாம் இந்தியா கூட்டணி உருவாகாத போது, இப்போ இந்தியா கூட்டணி உருவாகி இருக்கிறது.
ம்
எனவே அவை நடக்கிற காலத்திலும் சரி மற்ற காலங்களிலும் சரி அடிக்கடி நாங்கள் கூடி பேசி எங்கள் செயல் திட்டங்களை வரையறுப்போம். ஒரு சிறந்த எதிர்க்கட்சியாக, எதிர் அணியாக இந்த கூட்டணி இயங்கும்.
சார், இந்த தேர்தலில் விசிகா மாநில அந்தஸ்து பெற்றிருக்கு, தேசிய அந்தஸ்து எப்போ பெறும்?
உங்கள் உங்களுடைய விருப்பம் நிறைவேறின மகிழ்ச்சி. நமக்கு வந்து ஒரு மாநில கட்சியாக அங்கீகாரம் பெறுவதற்கே பெரும் போராட்டம். இவ்வளோ பெரிய அங்கீகாரத்தை வழங்கிய தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். என்னோடு அல்லது விடுதலை சிறுத்தைகளோடு அரசியல் களத்திலே பயணம் தொடங்கிய பலர் இந்த களத்தில் நிற்க முடியாமல் போய்விட்டனர். ஒரு இருபத்தைந்து ஆண்டு காலம் தேர்தல் அரசியலிலே தாக்குப்பிடித்து நிற்பதே ஒரு சாதனை என்று தான் நான் கருதுகிறேன். கட்சி தொடங்குகிற அனைவருக்கும் சிரமங்கள் உண்டுதான். ஆனால் புரட்சியாளர் அம்பேத்கர் கொள்கைகளை முன்னெடுத்து ஒரு கட்சி இயங்கு இயங்குகிற போது அது சந்திக்கிற சவால்கள் முற்றிலும் வேறுபட்ட மாறுபட்ட ஒன்று. எல்லா திசைகளிலும் சோசியல் ஸ்டிக்மா என்பது உண்டு. அதை வென்று தாக்குப்பிடித்து நின்று இந்த இடத்தை எட்டியிருக்கிறோம் என்பது நான் திரும்பி பார்க்கிறேன், எனக்கே மலைப்பாக இருக்கிறது. ஒரு பெரிய இது இது ஒரு சாதனை என்று தான் நான் நம்புகிறேன். தேசிய அளவிலே அங்கீகாரத்தை பெற வேண்டும் என்பது என்னுடைய நோக்கமில்லை. ஆனால் தேசிய அளவிலே அரசியலை முற்போக்கு அரசியலை அல்லது சமூக நீதி அரசியலை, சமத்துவத்திற்கான அரசியலை கொண்டு போய் சேர்க்க வேண்டும், ஜனநாயக சக்திகளை ஒருங்கிணைக்க வேண்டும் என்கிற ஒரு துடிப்பு எனக்குள்ளே, ஒரு வேட்கை எனக்குள்ளே இருக்கிறது. அதை இன்னும் தீவிரமாக எடுத்துச் செல்வதற்கு இந்த ஐந்து ஆண்டுகளை நான் பயன்படுத்திக் கொள்வேன் என்று நம்புகிறேன்.
குறிப்பாக வருகிற பெரியார் பிறந்தநாள் அன்று நீங்கள் சொல்லியிருக்கீங்க ஐந்து லட்சம் பெண்களை திரட்டி போராட்டத்தில் ஈடுபடுவோம் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. இதுக்கு குறிப்பாக பெண்களை திரட்டி போராட்டம்.
இல்லை, மதுவிலக்கு என்கிற இந்த கோரிக்கையை பெண்கள் அமைப்பாக திரண்டு முன்வைத்தால் அது இன்னும் வலிமை மிக்கதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். காந்தி காலத்திலேயே மதுவிலக்கு போராட்டங்களை பெண்கள் முன்னின்று நடத்தியிருக்கிறார்கள். தந்தை பெரியாருடைய சகோதரி, அவருடைய துணைவியார் ஆகியோரே அன்றைக்கு தலைமை தாங்கி தமிழ்நாட்டிலே மதுவிலக்கு போராட்டங்களை நடத்தினார்கள். இது வரலாறு. பெண்களை இந்த ஒற்றை நோக்கத்திற்காக அணி திரட்டுவது ஒரு வரலாற்று கட்டாயமாக நான் பார்க்கிறேன். ஆகவேதான் பெண்களை திரட்டுகிற ஒரு செயல் திட்டமாக இந்த மாநாட்டை நான் நேற்று நடந்த ஆர்ப்பாட்டத்திலே அறிவித்திருக்கிறேன்.
நியூஸ் செவன் தமிழுக்காக ஒளிப்பதிவாளர் சுகுமாருடன் வசந்தி.